வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி அப்லோட் பண்ணுற எந்த ஒரு வீடியோவுமே நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பஸ் ஸ்டாப் பக்கமே இருக்குது. மொத்தம் இரண்டே கால் சென்ட் லேண்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் உங்களுக்கு பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. ப்ளூ அண்ட் ஒயிட் கலரில். உள்ள என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிலத்தொட்டி, போர், அதே மாதிரி நீங்கள் வால் டைல்ஸ் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே ஒட்டிட்டாங்க. உங்களுக்கு மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸுமே லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அதாவது பெயிண்டே அடிக்க வேண்டிய அளவுக்கு இருக்காது போல், அந்தளவுக்கு ஃபுல்லாக வால் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. வெளியில் உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது வந்து ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. இரண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் அப்படிங்கிற ஆப்ஷனில் வரக்கூடிய வீடு. சைடில் உங்களுக்கு இரண்டு அடி சந்து கொடுத்துருக்குறாங்க காத்தோட்டத்துக்கு. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்க சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. மொத்தம் இப்போ லைட் ஒயிட் கலரில் உங்களுக்கு டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வித் ஃபால் சீலிங் ஒர்க்கும் கொடுத்து கொடுத்துருக்குறாங்க இந்த வீட்டில். ஃபால் சீலிங் ஒர்க்கும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குதுங்க இந்த வீட்டில். ப்ளூ அண்ட் ஒயிட் கலரில் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு ஃபால் சீலிங் ஒர்க். இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு வந்துருங்க. இன்னொரு பெட்ரூமில் அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் கிச்சன் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் ஒரு கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய கிச்சனுங்க, தாராளமாக இருக்குது. அதுக்குமே உங்களுக்கு வால் டைல்ஸ் ஃபுல்லாக ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு பதினாறுங்க சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்றுங்க சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பெட்ரூமுக்கு அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க.
இந்த வீடு மொத்தம் இரண்டேகால் சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே நம்ம லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நெருப்பூர் பத்திர ஆபீஸ், நெருப்பெரிச்சல் பத்திர ஆபீஸுங்க. பத்திர ஆபீஸ்க்கு ரொம்ப பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் இரண்டேகால் சென்ட் லேண்டில் கட்டிக்கிறாங்க. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான். கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க. ஏன் இந்த வீடு ரேட்டு ஜாஸ்தினா, இந்த இடத்தோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டே கால் சென்ட் லேண்டுக்கு மட்டுமே ரெண்டரை லட்ச ரூபா ஆச்சுங்க. அதனால் உங்களுக்கு இந்த வீடோட விலை நாற்பத்தெட்டில் நாற்பத்தெட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாதுங்க, நெகஸ்டபுள் தான், குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனல் திரு நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். என்னோடய நேம் பாலா. நன்றி, வணக்கம்.